பாரஞ்சித் எதிர்கொள்ளக்கூடிய விமர்சனங்கள் அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எதுவுமே வெற்றிமாறனை மையப்படுத்துறது மாதிரி தெரியல தலித் அல்லாத வெற்றிமாறன் போன்றவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா நேரடி பாதிப்புக்குள்ளாகல அந்த உணர்வுகளை வந்து கரெக்டா பிரசன் பண்றாங்க எனக்காக மட்டும்தான் வந்து நான் கண்ணீர் சிந்தனை இல்லாம சக மனிதன் புயலுக்காகவும் நான் வந்து கண்ணீர் சிந்தனை ஒரு கடைப்படைப்பாக மாறுகிறது இருவர்னு ஒரு படம் எடுப்பாரு அந்த படத்துல திராவிட இயக்கம் என்ன செஞ்சுச்சுங்கிறது மட்டும் எதுவுமே இருக்காது எத்தனை பேரு எத்தனை பொண்டாட்டி வச்சிருந்தான் யாரோ லவ் பண்ணா அப்படின்னு அந்த ரங்க குறிப்பு இருக்குல்ல பயில்வாரங்க நான் அதை வீடியோல பேசுறதுக்கு அவன் படமா எடுத்துக்கான் மனிதத்தன வாழ்க்கை வரலாறு ஒருத்தர் படம் பாடுக்கிறேன் மனிதத்தன வந்து எந்த நடிகைகிட்ட சொல்லு விட்டாரு நீங்க சொல்றதை வச்சு யோசிக்கும்போது போது மனிதத்தன படத்துல ராஜீவ் தான் ஹீரோவா இருப்பாரு வெற்றிமாறனோட படத்துல ராஜீவ் வில்லனா இருக்காரு போராட்டத்துக்கு வந்தப்ப போலீஸ் அவர் மேல லத்தி சார்ஜ் பண்ணாங்க அந்த நேரத்தில் அவர் கொடுத்த பேட்டியும் இருக்கு களத்திலையும் நிக்கிறாரு அந்த கருத்திலையும் இருக்கிறாரு மற்ற இயக்குநர்களுக்கு வந்து என்னன்னா சினிமா மொழி தெரியும் மக்களுடைய மொழி தெரியுமா ஆனா பெரிய நடிகர்கள் வெற்றிமாறனோடு டையப் பண்றது இல்லை ஒருவேளை வெற்றிமாறன் அதை அப்ரோச் பண்ணலையா இல்ல வெற்றிமாறன்னு அவங்க அப்ரோச் பண்ணு வேணான்னு நினைக்கிறாங்களா சூப்பர் விஷயத்துக்கு எதிரான ஒருத்தர் கதாநாயகர்களுக்கு அவங்க எதிர்பார்க்கிற அவங்க அவங்க வச்சிருக்கிற சட்டையும் இவர் வச்சிருக்கிற சட்டையும் ஒருத்தணும் பாலுமகேந்திராவின் அடுத்த பாய்ச்சல் தான் நேர்களுக்கு வணக்கம் இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் ராஜகம்பீரன் அவர்கள் இணைந்திருக்கிறார் சார் வணக்கம் வணக்கம் இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுடைய பிறந்த நாள் பொதுவா இயக்குநர்களுக்கு வந்து ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து அவங்களோட பீரியட் நாட்கள் ஆண்டுகள் போக போக குறைஞ்சிரும் அவங்களோட மார்க்கெட் குறைஞ்சிரும் அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறு ஆனால் வெளிநாடுகளில் அந்த இயக்குநர்களுக்கு ஒரு பெரிய வேல்யூ கிரியேட் ஆகிரும் எழுபது வயதில் கூட அவங்க வந்து ஒரு வேல்யூஸை கூட வச்சுருப்பாங்க தமிழில் அப்படியான இயக்குநர்களை பார்க்க முடியல ரொம்ப இல்லைனாலும் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஆண்டுகள் பொல்லாதவனில் தொடங்கி இப்போ வரைக்கும் அந்த மார்க்கெட்டை கையில் வச்சுருக்கிறதையும் தாண்டி இன்னும் அந்த மார்க்கெட்டை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு அவர் எந்த நடிகரை வச்சு படம் பண்ணாலும் அது வெற்றிமாறும் படமாகவே இருக்கிறதாமோ வெற்றிமாறனுங்கிற பெயர் ஒரு பெரிய பிராண்டா மாறுறதும் வெறுமனே சினிமாவா மட்டும் இல்லாம அரசியல் தளத்திலயும் அது ஒரு பெரிய மாறி இருக்கு வெற்றிமாறனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வரவேற்பும் அங்கீகாரமும் இடம் அவரோடு பயணத்தை தொடங்கிய பலருக்கும் இல்லாமல் இருக்கிறதையும் பார்க்க முடியுது பாலுமகேந்திரா சார் பற்றன்னு சொல்லுவாங்க இதை எப்படி புரிஞ்சுக்கிறது வெற்றிமாறனை எப்படி அணுகுவது பாலுமகேந்திரா பட்டறையில் இருந்து வெளிவந்த இயக்குநர்களிலே மிகப்பெரிய அதிர்வொலைகளை உண்டாக்கியவர் வந்து பால்தான் சேது படம் வந்த பின்பு தான் பாலுமகேந்திராவின் மாணவர்கள் என்று சொல்வதற்கு ஒரு பெரிய கௌரவம் கூட ஏற்பட்டது என்று சொல்லலாம் மகேந்திராவினுடைய திரைப்படத்தினுடைய பொற்காலம்னு சொல்வதுங்கிறது அவர் வந்து வணிக ரீதியாக வெற்றி பெற்ற இயக்குனராக இருந்ததுங்கிறது ரொம்ப சொற்ப காலம் தான் இருந்தாலும் அவருடைய மொத்த படங்கள் கணக்கு நீங்க பார்த்தீங்கன்னாலே வெற்றிப்படம் கமர்ஷியல் வெற்றி படம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் தேவை சொல்ல முடியும் அப்புறம் வந்து நீங்க வந்து சதி லீலாவதினா அது கபலகாசன் படம் ஒன்று ஒரு காமெடி படம் ஒன்று கிரேசி மோகன் டைலாக் அது பாலுமகேந்திரா தன்மை இல்லாத ஒரு பாலுமகேந்திரா படம் அது கமர்ஷியல் படம் அது அப்புறம் அவருடைய தொடக்க கால படங்கள் நினைவு கூறத்தக்க படங்கள் அழியாத கோலங்கள் மாதிரி அப்புறம் இடையில வீடு சந்தியாராகம் அப்படின்லை ஆனா இவர் வந்து திரைப்படத்துல வந்து பணிபுரியக்கூடிய வாய்ப்புல வந்து இவர் உருவாகலை இவர் கதை நேரம் தொடங்குற போது இலக்கிய பரிச்சயம் உள்ள யாராவது வேணும் உதவி இயக்குநர்கள் வேணும்னு நினைக்கும் போது இவர் வந்து வாசிப்பு பழக்கம் உள்ளவர் லிட்ரேச்சர் மேலே ஒரு பெரிய ஈடுபாடு உள்ளவர் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்லாம் படித்தவர் அதனால் இவர் வந்து இலக்கியம் சார்ந்த ஒரு விஷயத்தில் கதை நேரத்துக்கு தான் இவர் வந்து தேர்வு செய்யப்படுறாரு அப்படி தான் பாலுமகேந்திரா ஸ்டூடெண்ட்டாக வர்றார் அப்புறம் பின்னாடி வந்து தனுஷ் பிரியாமணி வச்சு ஒரு படம் வந்து பாலுமகேந்திரா வந்து அது ஒரு கணாகாலங்கிற பாலுமகேந்திராவுடைய ஒரு திரைப்படம் வந்து அவர் பணிபுரிந்திருக்கிறாரு அப்படி வரும்போது தனுஷோட அவருக்கு எதிர்ப்பு ஏற்படுது அந்த படம் வந்து தோல்வி படம் அது ஒரு கணாக்கால வெற்றி பெறுறாங்க இப்ப தனுசு வச்சு அவரு கொல்லாதவன் அப்படிங்கிற படத்துல இருந்து அவருடைய பயணம் திரைப்பயணம் தொடங்குது அதுக்கு பின்னாடி ஒரு படத்துக்கும் அடுத்த படத்துக்குமான இடைவெளிங்கிறது எப்பொழுதுமே அவருக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா தான் டைம் எடுத்துக்கிறாரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து அவருடைய அந்த தேசிய விருது பெற்ற படமாக ஆடுகளும் ஆறு தேசிய விருதுகளை அள்ளியது இப்படி வெற்றி படங்களை குவித்து கொண்டிருக்கிறவர் வந்து தனுஷை வச்சு தான் தொடர்ந்து இயங்குகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் வரும்போது தான் தொடர்ச்சியாக அவர் வந்து வேறு வேறு படங்களில் போயிட்டு இருக்கும்போது அப்புறம் வந்து அவர் என்கவுண்டருக்கு எதிரான ஒரு திரைப்படத்தை மிக முக்கியமான தமிழின் மிக முக்கியமான ஒரு திரைப்படத்தை வந்து அவர் எடுக்கிறார் விசாரணை என்கிற படத்தை எடுக்கிறார் இதில் எங்கே வந்து பாலா போன்றவர்கள் அமீர் போன்றவர்கள் பல இயக்குநர்கள்லேருந்து அவர் எங்கே வேறுபடுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா தங்களுக்கு நேர்ந்த வாழ்க்கையில பார்த்த விஷயங்களை பதிவு செய்வது தான் வாழ்ந்த அனுபவத்தை பதிவு செய்யறது அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இப்ப தான் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு வாழைன்னு ஒரு படத்தை வந்து மாரிசெல்வராஜ் இருக்கிறார் தான் பார்த்த மனிதர்கள்ட்ட இருந்து உள்ள வாழ்க்கையிலிருந்து ஒரு சேதுன்னு ஒரு படத்தை வந்து வாழ எடுக்கிறார் இப்ப இப்ப என்ன செய்யறான் பார்த்த வாழ்க்கையை வந்து பதிவு செய்யறது ஒரு வகை இருக்க தான் வாழ்ந்த வாழ்க்கையை பதிவு செய்யறது அப்படின்னு ஒரு இது இது வந்து தீர்ந்து போயிடும் அடுத்த கட்ட பயணம் அப்படிங்கிறது எங்கே நடக்குன்னா தனக்கு நேராத அனுபவம் கட்டுக்கல இப்ப கடலூர்ல பிறந்த வெற்றிமாறன் வந்து மதுரை ஸ்லாங்ல ஒரு படம் எடுக்கிறதுக்கு பாருங்க அது ரொம்ப சவாலானது அது இப்ப பருத்தி வீரன் படத்துல வந்து மதுரை சலாங்ல வந்து தான் வாழ்ந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய தான் பார்த்த இருந்து ஒரு கதையை உருவாக்க முடியும் அமீரல்ல யோகி என்கிற ஒரு மெட்ராஸ் இருக்க ஒரு படத்தை சக்சஸ் பண்ண முடியாது அப்ப இந்த மெட்ராஸ் வாழ்க்கை சார்ந்த படங்களை பா ரஞ்சித் போன்றவர்கள் செய்கிற பதிவு தான் அசலானதா இருந்துச்சு யோகிக்கு அந்த அசல் தன்மை வந்து வந்து சேரலை கூடல அவங்களுக்கு அப்போ ஒவ்வொருத்தருக்கும் வாழ்ந்த வாழ்க்கையில இருந்து ஒரு கதையை வந்து சக்சஸ் பண்ண முடியு ஆனா வெற்றிமாறன் கேஸ்ல வந்து அவர் சென்னையை வச்சு படம் எடுக்கிற பொல்லாதவனும் ஜெயிக்குது மதுரையை வச்சு எடுக்கிற ஆடுகளமும் ஜெயிக்குது திருநெல்வேலி வட்டாரத்தில் நடக்கிற மாதிரியான அசுரன் படங்களும் பல கோடிகளில் வசூல் அதற்கு என்ன காரணம்னா அந்த கூடு விட்டு கூடு பாயிரு சொல்றாங்களே அது மாதிரி ஒரு கதைக்குள்ள டிராவல் ஆகுதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல அவர் என்ன செய்தாருன்னா நீங்க அவர் மற்ற இயக்குனர்கள்கிட்ட மகேந்திரன் கிட்ட இருந்த ஒரு பண்பு இருக்கு மகேந்திரன் என்ன செய்வாருன்னா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஆக சிறந்த கதைகள் இருக்குல்ல நாவலா வழி வந்தது அதுல இருக்கக்கூடிய ஒரு மகத்தான விஷயங்கள் இருக்குல்ல வேற ஒரு படைப்பாளிகள் உருவாக்கி அவர் உருவாக்கன அந்த கற்பனைக்குள்ள அதுல இருந்து ஒரு லைன் எடுத்து தான் அவர் என்ன பண்ணாரு அவருடைய அந்த உதிரி பூக்கள் வந்து புதுமை பித்தனுடைய சிற்றன்னைங்கும் கொடுக்காரு அந்த கதையை வந்து அவர் அப்படியே எடுக்கல அந்த கதையில் இருக்கக்கூடிய ஒரு தாய் தகப்பன் வந்து செய்யக்கூடிய தவறு ஒரு தகப்பன் செய்யக்கூடிய தவறு அது குழந்தைகளை எப்படி பாதிக்குங்கிற ஒரு உணர்வு இருக்குல்ல அந்த உணர்வை மட்டும்தான் அவர் எடுத்திருக்கிறார் அப்போ ஒரு ஒரு கதைக்குள்ளே இருந்து ஒரு மெய்ய சரடா இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு படம் பண்ணுறார் அதே மாதிரி முள்ளு மன்னரவும் ஒரு ரமணிச்சந்திரனுடைய ஒரு நாவல் அது மாதிரி என்ன செய்கிறதுனா மற்ற படைப்புகளில் இருக்கக்கூடிய மகத்தான தருணங்களை திரைப்படைப்புக்குள்ளே அந்த திரை மொழிக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கிற விஷயத்தை வந்து மகேந்திரன் செஞ்சிருக்கிறார் அந்த வேலையை மற்ற இயக்குநர்கள் பல பேர் வந்து செய்ய தவறிவிட்டாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் இப்போ பாரதி ராஜா வந்து வெற்றி பெற்றதற்கு மிகப்பெரிய காரணமே மிகச்சிறந்த படைப்புகளை வந்து மற்றவர்கள்கிட்ட இருக்கிற படைப்புகளை கொண்டாடி தன்னுடைய படமாக அவர் மாற்றுவார் அவங்க அனுமதியோடு திருடமாட்டார் கதையை வாங்கி அந்த கதாசிரியருக்குரிய அந்த மரியாதையும் கொடுத்து அவர் வந்து அந்த படத்தை வந்து உருவாக்குவார் அதனால தான் அவருக்கு வந்து என்ன ஆச்சுன்னா ஒவ்வொரு படமும் வேறு வேறு ஜேனல் வந்து அவர் திரும்ப அவரால் பண்ண முடியும் ஒரு அவருடைய வசனத்தில் வந்து கிழக்கு சிமேனு இன்னொன்று ஆச்சரியமான விஷயம் வேதம் புதிது எழுதின கதாசிரியர் வந்து ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர் தான் அவர் புதிது கண்ணன் ஓகே அந்த கதையை வந்து அவர் அவர் வந்து அவ்வளவு ஒரு திராவிட சிந்தனையோட கூடிய தன்மையில் கூடிய ஒரு கதையை வந்து அவர் அதை டைரக்ட் பண்ணிட்டார் இந்த விஷயம்தான் வந்து பாரதி ராஜாட்ட கற்றுக்க வேண்டிய ஒரு பண்பு மகேந்திரன் கற்றுக்க வேண்டிய ஒரு பண்பு அதை வந்து ரொம்ப வெற்றிகரமாக செய்தவர் வந்து வெற்றிமாறு வெற்றிமாறன்ட்டு இருக்கக்கூடிய அரசியல் தன்மை இருக்குல்ல அதுதான் அவர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் இன்னொன்று ஒரு படத்தை எடுக்கிறாருன்னா அந்த படத்துக்கான மெனக்கடலுங்கிறத இன் டெப்த்தில் போய் அதில் எல்லாத்தையும் லேயர் லேயராக புரிஞ்சுக்கிற ஒருத்தரால தான் இப்படி படங்கள் எடுக்க முடியுங்கிற விஷுவல்ஸை பார்க்க முடியுது ஒரு கதையில் நடந்து வர்ற ஒரு கேரக்டருக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆர்க் இருக்குது அது அதுக்கு ஒரு நிலம் இருக்குது அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குன்னு எல்லா படங்கள்லையுமே அதை பிளான் பண்ணுறாரு அது கதையாக எழுதும் போதே அதில் நிறையா சொல்றதுக்கு இருக்குங்கிறத ரிசர்ச் பண்ணுறாருல்ல இல்லை அதுதான் ஒரு இயக்குனருடைய வேலை இயக்குனருடைய வேலை வந்து கதை எழுதுவதோ கதை சொல்வதோ அல்ல அதை வந்து ஒரு காட்சிப்படுது படிமமாக எப்படி மாத்துறதுங்கிற சவால் தான் ஒரு இயக்குனருடைய வேலை ஆனால் இங்கே என்ன நடந்துருச்சுன்னா டி ராஜேந்தர் மாதிரி பாக்கியராஜ் மாதிரி வந்து எல்லாமே நான் தான் கதை திரைக்கதை வசனம் எல்லாமே நான் தான் சொல்லக்கூடிய ஒரு கல்ச்சர் இருக்கல அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கிறதா கட்டும் ஆமாம் அவங்க அது ஒரு அது ஒரு கே அவங்களுக்கு அது சாத்தியப்படலாம் ஆனால் அது எல்லாருக்குமானதாக மாத்தினாங்கல்ல அங்க சினிமா சொல்றேன் குப்பர விழுந்துருக்கு என்ன விமர்சிக்கிறாங்கன்னா ஒரு டைரக்டர் படம் அவர் தானே எடுக்கணும் அவருக்கு வராத சிந்தனையை இன்னொருத்தவங்கள்ட்ட இருந்து எடுக்கிறதுக்கு அவர் வந்து அது அது முறையே கிடையாதுங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க அது பொருந்தாது தானே எப்படி பொருந்தும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு ரொம்ப கிராமிய தன்மையோட கூடிய அசலான வாழ்க்கை பற்றி எழுத தெரிந்த ஒருத்தருக்கு இப்போ கே ராஜநாராயணன் ஒரு எழுத்தாளர் தான் கரிசல் காட்டை எழுத்து எழுத தெரிஞ்ச ஒருத்தருக்கு சுஜாதா எழுதக்கூடிய வகை தன்மையான எழுத்துக்கள் வந்து வராதுல்ல அவர் எப்படி விஞ்ஞான கதைகள் எப்படி எழுத முடியும் முடியும்ல அந்த வாழ்க்கை அவருக்கு சம்பந்தம் இல்லாததுல்ல சரி அப்படியே உள்டாவே சொல்றேன் சுஜாதா போய் கரிசல் காட்டு கதையை எழுத முடியாதுல்ல ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற தன்மை இருக்குல்ல ரோஜா பூவை பார்த்து ரோஜா பூ ரோஜா பூ நீ வந்து இப்படி இருக்க நீ ஒரு மிளகாய பறந்துருந்தாவது நான் வந்து மசாலா அரைச்சி குடிச்சிருப்பேன் அப்படி சொல்றதும் மிளகா செடியை பார்த்து நீ ஒரு ரோசா பூவாக இருந்தால் நான் தலையில வச்சிருப்பானே ஏன்னா அதோட இயல்புக்கு எதிரானதுல அதோட அசல் தன்மையை தானே நீங்கள் ஒரு இயக்குனரோட வேலை என்ன அதனுடைய ஒரு படைப்பினுடைய அசல் தன்மையை வந்து காட்சிப்படுத்துகிறது தான் இயக்குனரோடய வேலை ஆனால் இங்கே என்ன செய்ன்னா டைரக்டர் தான் கதை சொல்லியா இருக்கான் டேரக்டர் தான் கதை சொல்லணுங்கிறான் அப்போ எல்லா இயக்குநர்களுக்குமே வந்து ஆக சிறந்த கதை சொல்லிகளாக லிட்ரேச்சர் தெரிஞ்சவனாவோ பெரிய இதாவோ இருக்க வாய்ப்பு இல்லை இப்படி ஒரு கல்ச்சர் நம்மகிட்ட இருக்குது அதை தனித்தனியாக பிரித்து வச்சிருக்காங்க கேரளாவில் வந்து கதாசிரியர்கள் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு தனி வகையை உருவாக்கியிருக்காங்க அதை வந்து தமிழ் சினிமாவில் வந்து பரிசாத்த முயற்சியில பண்ணி பார்த்தவர் யார் அப்படின்னா வெற்றி மரம் நிச்சயமாக சொல்லுவாங்க அதுதான் அவருடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் அதனால மிகச்சிறந்த கதைகளை மிகச்சிறந்த உன்னதமான விஷயங்களை ஆகச்சிறந்த இருந்து பெற்றுக்கொள்வதுன்னு ஒரு நேரத்தில் நான் தான் எல்லாம் அப்படின்னு நினைக்காம பிறருடைய சிந்தனைகளை உள்வாங்கி கொண்டு ஒரு ஒரு நம்ம வந்து என்னன்னா பார்வையாளர்களை திருப்திப்படுத்தணும் அவ்வளவுதானே தவிர நான் பெரியாலா நீ பெரியாளாங்கிறது அல்ல நினைக்கேன் புரியுது பாரஞ்சித் வந்ததற்கு பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு அது உண்மை வெற்றிமாறனும் அதே வகையான அரசியலை பேசுறாரு ஆனா பாரஞ்சித் எதிர்கொள்ளக்கூடிய விமர்சனங்கள் அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எதுவுமே வெற்றிமாறனை மையப்படுத்துறது மாதிரி தெரியல மேபி வித் ரெஸ்பெக்ட் எனக்கு அது தெரியல அப்படியான தோற்றமும் உருவாக்கப்படலை அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி அது ஏன் அதை தெளிவாக நகர்த்துறாரா அது தலித்துகள் வந்து தங்களுக்கு நேர்ந்த ஒடுக்குமுறைகள் தங்கள் சமூகத்துக்கு வருகிற அடக்குமுறைகள் அதுக்கு பாதிப்புகள் குறித்து படம் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு தலித் இலக்கியமாய் தன்னுடைய அனுபவத்தில் இருந்து ஒன்றை உருவாக்குவது அப்படின்னு ஒரு இடம் அந்த அனுபவத்துல இருந்து உருவாக்கக்கூடிய இடத்துல வந்து பாரஞ்சி குமாரி செல்வராஜ் போன்றவர்கள் வந்து உருவாக்குறாங்க தலித்து அல்லாத வெற்றிமாறன் போன்றவர்கள் வந்து என்ன செய்றாங்கன்னா நேரடி பாதிப்புக்குள்ளாகல அந்த உணர்வுகளை வந்து கரெக்டா பிரசன் பண்றாங்க அந்த கருத்து அரசியல் சரியா இருக்கு அரசியல் பார்வை வந்து சரியா இருக்கு எனக்காக மட்டும்தான் வந்து நான் கண்ணீர் சிந்தனைங்கிறது இல்லாம மனிதன் துயருக்காகவும் நான் வந்து கண்ணீர் சிந்துவது ஒரு கலைப்படைப்பாக மாறுகிற போது அது ஒரு மகத்தான விஷயமா மாறிடுச்சு அதுதான் அது ரொம்ப முக்கியமான விஷயம் இப்போ உதாரணத்துக்கு என்கோ போலி என்கவுண்டர் எப்படி செய்யப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கு மாதிரியே விசாரணை படம் அந்த படம்லாம் அப்படி ஒரு படம் எடுக்க முடியும்னு மனித உரிமை தளத்துல அரை கூட்டங்கள்ல பேராசிரியர் மார்க்ஸ் மாதிரி ஆளுக பேசிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் அது அது ஒரு வெகுஜன சினிமாங்கிற ஒரு ஊடகத்துக்குள்ள கொண்டு வந்து சேர்த்தது இருக்குல்ல அதெல்லாம் ரொம்ப வந்து நினைவு கூறத்தக்க எப்பொழுதுமே வந்து காலத்தால் அழியாத ஒரு திரைப்படத்திற்கான ஒரு சாட்சியமான பார்க்க அப்புறம் ஒரு அரசியலை போல்டா சொல்றதுக்கான இடம் இருக்குல்ல அதை அவர் எப்போவுமே அவர் தன் தன்னுடைய அரசியல் கருத்தை ஒழித்து வைத்து கொண்டு அல்ல சில பேர் என்ன செய்வாங்கன்னா தங்களுக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கும் அதை மறைச்சிட்டு வேறொன்னு சொல்லுவாங்க வெளியில அப்படி டபுள் கேம் ஆடக்கூடிய இயக்குநர்கள் நிறைய பேர் இருக்காங்க தங்களுக்கு அவங்களுக்கு என்ன அரசியல் கோட்பாடு இருக்கு அப்படிங்கிறத அவங்க வெளியில சொல்ல மாட்டாங்க ரொம்ப அந்தரங்கமான ஒரு ஒரு பாவ அழுக்கு மூட்டை மாதிரி அதை ஒழிச்சு வச்சிருப்பாங்களே தவிர அவங்க கருத்து சொல்றதுல தைரியம் இருக்காது இவர் அப்படி கிடையாது இவர் வந்து பேரறிவாளன் விடுதலைக்கான ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அந்த களத்துக்கு அவர் நேரடியாக வருவார் அந்த தன்மை அவருக்கு எப்பொழுதுமே உண்டு தமிழரசன் வந்து பொன்பரப்பி தமிழரசனுடைய வாழ்க்கை வந்து அது ரொம்ப வந்து இந்திய தேசியத்துக்கு நேரடி எதிரானது தனித்தமிழ்நாடு கோரிக்கையை முன்வைத்ததற்கான காவல் சித்திரவதைகளையும் அடக்குமுறைகளையும் சந்தித்த ஒரு கேரக்டர் அவர் அப்படி அசலா வாழ்ந்த ஒருவருடைய வாழ்க்கைய வெற்றிமாறன் படமா எடுக்கிறாரு விடுதலை வாத்தியார் நீங்க இந்த இடத்துல மணிரத்னம் படம் எடுத்ததுக்கும் வெற்றிமாறன் படம் எடுத்ததுக்குமான வித்தியாசம் நான் எதை பாக்குறேன்னா மணிரத்னம் வந்து என்னன்னா அரசாங்கத்திற்கு ஆதரவான ஒரு ஒரு இடத்துல இருந்து தான் அந்த கதையை உருவாக்குவார் அப்படியே ரோஜா படத்துல பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் குரல் அப்படின்னு ஒரு இடத்துல இருந்து அவர் கதையை தொடங்குறாரு ரொம்ப தந்திரமா என்ன செய்யறாரு அதை திருநெல்வேலியில் இருக்கிற ஒரு பொண்ணு அப்படிங்கிறப்ப நம்மளோட கனெக்ட் ஆகிடுது ஆட்டோமேட்டிக்கா கணவனை இழந்துற கணவனை வந்து தூக்கிட்டு போயிட்டான் கணவனை வந்து சாவித்திரி வந்து யமனோட போராடி வந்து கணவனை மீட்டான்னு ஒரு புறான கதை இருக்கல அது மாதிரியா இந்த இராணுவ வீரனா இருக்கிறவன் தேசத்தை பாதுகாக்கிறவன் காஷ்மீரில் இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் அத்தனை பேருமே ஏறத்தால தீவிரவாதத்துக்கு உடன்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை வந்து அரசினுடைய மொழியில இருந்து எடுக்கிறாரு ஒரு அப்பா விஜர்னலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறது அப்ப என்னன்னா ராணுவத்திற்கு ஆதரவான குரலில் இருந்து ஒரு ஒரு பிரச்சனையை பார்க்கறது இருக்குல்ல நீங்க போலீஸ் பாயிண்ட் ஆஃப்ல இருந்து ஒரு பிரச்சனையை பாத்தீங்கன்னா இப்ப போலீஸ் பாயிண்ட் ஆஃப்ல பாத்தீங்கன்னா என்கவுண்டர் நியாயம் பாங்க ஆமா இப்ப வெள்ளத்துற மாதிரி ஆட்கள்லாம் வெள்ளத்துற மாதிரி ஆட்கள்லாம் என்கவுண்டரை நியாயப்படுத்தி பகிரங்கமாவே பேசுறாங்கல்ல அது மனித உரிமை மீறல் நம்ம சொல்கிறோம்ல அப்போ என் போலீஸ்காரனுடைய இடத்துல இருந்து அது எந்த பிரச்சனையை பார்க்காம பாதிக்கப்பட்ட ஒரு அப்பாவியினுடைய இடத்துல இருந்து ஒரு விஷயத்தை பார்க்கறது இருக்குல்ல இந்த அரசியல் தான் மணிரத்னத்துக்கு வெற்றி மன வித்தியாசம் இப்போ நீங்க மணிரத்னம் என்ன செய்வார் ரொம்ப தந்திரமா எனக்கு திராவிட இயக்கம் ரொம்ப பிடிக்கும் பெரியார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருவர்னு ஒரு படம் எடுப்பார் அந்த படத்தில் திராவிட இயக்கம் என்ன செஞ்சிச்சுங்கிறது மட்டும் எதுவுமே இருக்காது எத்தனை பேரும் எத்தனை கொண்டாட்டி வச்சிருந்தான் யாரோ லவ் பண்ணா அப்படின்னு அந்த ரங்க குறிப்பு இருக்குல்ல பயில்வேரங்கனாத வீடியோவில் பேசுறது அவன் படமாட்டிருக்கான் இந்த லட்சத்தில் படம் எடுத்துட்டு அவன் பெரிய கிரேட்டஸ்ட் டேரக்டருங்க அப்படின்லாம் வந்து மணிரத்தன மாதிரி ஒரு டேரக்டர் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த படம் ஓடலை துரதிருஷ்டவசமாக அதாவது தமிழர்களுக்கான அதிர்ஷ்டமா அவங்களுக்கான துரதிர்ஷ்டமாக அது ஓடலை ஆனால் அது வந்து நியாயமா நான் கேட்கறேன் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா இப்போ மணிரத்தன வாழ்க்கை வரலாறு ஒருத்தன் படம் ஆகிறேன் மணிரத்தனம் வந்து எந்த நடிகையிட்ட சொல்லு விட்டாரு யாரை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கா சுற்றி வந்தாருன்னு படம் எடுத்த வழங்க அது வந்து நீ என்ன அதுதான் உடைய வாழ்க்கை வரலாறு போய் எழுதலாம் வந்து மணிரத்னத்தை ஒரு புத்தகம் அதுல மணிரத்னத்தினுடைய பலவீனங்கள் அவர் எப்படி சரக்கு செஞ்சிருக்காங்க ஒரு அரசியல் தலைவருடைய வரலாற்றை வந்து நீங்க நான் என்ன கேட்கிறேன் சேதுவாராவுடைய வாழ்க்கை வரலாறு வந்து ஒரு பாயோட வாழ்க்கை வரலாறு எடுக்க முடியும்ல அவ்வளவு காதல் வாழ்க்கை அவருக்கு இருக்கு ஆனா அவர் பேசின தத்துவம் அவர் அவர் எதுக்காக உயிர் விட்டாரு யாருக்காக வாழ்ந்தார்னு ஒரு கேள்வி இருக்குல்ல அதை பேசாம தனிமனித வாழ்க்கையினுடைய அந்தரங்கங்கள் குறித்த படமாக வந்து இருவர் போன்ற படங்கள் எடுக்கிறதுக்குல்ல அந்த ஐக்கியத்தனத்தை அந்த அரசு சார்ந்த அதிகாரம் சார்ந்த மொழியிலிருந்து பார்க்காம மக்கள்கிட்ட இருந்து விளிம்பு நிலை மக்கள்கிட்ட இருந்து ஒரு படத்தை எப்படி அணுகுவது அதில் குறிப்பாக சார் விடுதலை படத்தில் அந்த ராஜீவ் அவர் தான் அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார் அவர் பியூரோக்ராட்டாக இருப்பார் அந்த ஒரு அஞ்சு நிமிஷ சீனு எப்படி வந்து ஒரு தீவிரவாதியாக ஒருத்தரை உருவாக்குறதுக்கு இந்த பியூரோக்ராட்டு அதிகார வர்க்கம் திட்டமிடுங்கிறத ரொம்ப லைவா அப்படியே காட்டுவாப்ல நீங்க சொல்றத வச்சு யோசிக்கும் போது மனிதத்தின படத்துல ராஜீவ் தான் ஹீரோவா இருப்பார் வெற்றிமாறனோட படத்தில் ராஜீவ் வில்லனா இருக்காரு கட்டிவா அது உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஆபத்தான பயங்கரவாதம் எதுனா தனி மனித பயங்கரவாதம் இல்லை ஒரு தனிநபர் கொலை செஞ்சானா அவனை அரெஸ்ட் பண்ணிடுவான் ஆனா அரச பயங்கரவாதம் இருக்குல்ல நீங்கள் ஒரு கும்பல் வன்முறையை நிகழ்த்துறவன் என்கவுண்டர் செய்யறவனுக்கெல்லாம் நீங்க வந்து என்கவுண்டர் செய்கிறதும் ஒரு தான் ஆனால் அவனுக்கு பதக்கம் கொடுத்து ப்ரமோஷன் கொடுப்பாங்க இல்லை கோர்ட்டுக்கு வழக்கு போகலை அல்லது அதுக்கு வாதாடுறதுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் போய் மேலே வழக்கு இருக்க முடியாது ஒரு காவல்துறை உயரதிகாரி மேலே அரச பயங்கரவாதம் தான் உலகத்தின் மாபெரும் ஒரு அடக்குமுறை அப்போ அந்த அரச பயங்கரவாதத்தினுடைய உண்மையான குரூர முகம் இருக்குல்ல அந்த விடுதலையில் வந்து காமிச்சது வந்து வெற்றி மாறும் இன்னொன்று காவிரி பிரச்சனைக்கு வீதிக்கு வந்து இதே காவல்துறை அடக்குமுறையால் பாதிக்கவும் பட்டார் அவர் உள்ளேயும் உட்காரல அவர் போராட்டத்துக்கு வந்தப்ப போலீஸ் அவர் மேலே லத்தி சார்ஜ் பண்ணாங்க அந்த நேரத்தில் அவர் கொடுத்த பேட்டியும் இருக்கு அப்போ அவர் வந்து களத்துலையும் நிற்கிறாரு அந்த கருத்துலையும் இருக்கிறாரு மற்ற இயக்குனர்களுக்கு வந்து என்னென்னா சினிமா மொழி தெரியும் மக்களுடைய மொழி தெரியுமா மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய உணர்வுகள் புரியுமான்னு ஒரு கேள்வி இருக்கு சில பேர் என்ன செய்யறாங்க சினிமாவுக்கு வெளியே போய் எல்லா அரசியலும் பேசுவாங்க சினிமாவுக்குள்ள அவங்க என்ன அரசியல் பேசியிருக்காங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு அப்போ ஒரு கலை படைப்பாக மாற்றுவதில் தனிப்பட்ட முறையில் நம்ம நிறைய அரசியல் பேசுறது இப்போ அரசியல் திரைப்படங்கள் அப்படிங்கிற வகையே ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கு ரொம்ப மிக குறைந்த இயக்குநர்கள் தான் அரசியல் திரைப்படங்களை எடுக்கிறாங்க வலதுசாரி தன்மை கொண்ட திரைப்படங்கள் நிறைய வருது கேரளா ஸ்டோரியின்னு எடுக்கிறான் எத்தையோ பயங்கரமான குப்பைகளை வந்து அவன் எடுக்கிறான் மிக மோசமான காஷ்மீர் ஃபைல்ஸ் எடுக்கிறான் இது எல்லாமே வலதுசாரியினுடைய குரல்களாக இருக்கல அப்போ அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அதே காலகட்டத்தில் அரச பயங்கரவாதம் குறித்தும் ஒடுக்குமுறை குறித்தும் சாமானிய மக்கள் எப்படி காவல்துறையாளர் வந்து ஒடுக்கப்படுறாங்க என்பது குறித்தும் படம் எடுக்கக்கூடிய துணிச்சல் வந்து தமிழ் சினிமாவில் வெற்றிமாறனுக்கு தான் இருக்கு ரொம்ப முக்கியமானது சந்தேகமாக இருக்கிறது என்னென்னா ஒரு படத்தை ஹிட் பண்ணிட்டாலே இப்போ வரக்கூடிய இயக்குநர்களுக்கு கால்ஷீட் கொடுக்கறதுக்கு சூப்பர் ஸ்டார்கள் தயாராக இருக்கிறாங்க வெற்றிமாறன் கிட்டத்தட்ட தன்னை இருபது வருஷமாக பதினேழு வருஷமாக ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு எல்லாமே ஹிட் விருது எல்லாமே ஆனால் பெரிய நடிகர்கள் வெற்றிமாறனோடு டையப் பண்றதில்லை ஏன் பண்றதில்லை ஐடியாலஜியாக இவர் இருக்கிறதால பண்ணலையா அப்படின்னு கேட்டால் ரஞ்சித் ஐடியாலஜியாக தான் இருக்கிறாரு ஆனால் ரஞ்சித்தோட பண்றாங்க வெற்றிமாறனோட பண்றதில்லை நான் ரஜினி விஜய் எல்லாரையுமே அதில் இருந்து யோசிச்சு கேட்கறேன் ஒருவேளை வெற்றிமாறன் அதை அப்ரோச் பண்ணலையா இல்லை வெற்றிமாறன்னு அவங்க அப்ரோச் பண்ணு வேணான்னு நினைக்கிறாங்களா இல்லை பாலமகேந்திரா ஸ்கூல்ல இருந்து வர்றவங்க யாருமே வந்து கதாநாயகர்களை வந்து ரொம்ப வந்து ஒரு ஒரு மாபெரும் சூரன் வீரன் ஒரு மீடா நினைக்கணும் அப்படிங்கிற சூப்பர் ஹீரோயிசத்துக்கு எதிரானவங்க என்ன செய்வாங்கன்னா சூப்பர் ஹீரோயிசத்துக்கு எதிரான ஒரு திரட்ட வந்து படம் பண்றதுக்கு வந்து மாட்டாங்க முதல்ல ஒரு பத்து ஒரு பாட்டு வைக்கணும் ஆமா அதாவது ஒரு கதாநாயகனுக்கான வழக்கமான விஷயங்கள் இருக்குல்ல அவர் அவரை வந்து எல்லா பிரச்சனையும் அவர் ரெண்டு மணி நேரத்துல தீர்த்து வைக்கிறார் இல்லையா உலகத்துல சர்வதேச பிரச்சனைகள் இரநூறு ஆண்டு காலமாக தீர்க்க முடியாத பிரச்சனை எல்லாம் கதாநாயகர் ரெண்டு மணி நேரத்துல வச்சுருவாங்க இல்லையா

அது வந்து அந்த டிராவல் வந்து அவங்களுக்கு கொஞ்ச நாள் இப்போ இருக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே ஒரு ட்ரெண்ட் செட்டிங் ஒரு படம் ஜெயிச்சோம்னா அந்த சாயல்களில் அல்லது அந்த தன்மை கொண்ட படங்கள் அப்படிங்கிறது கொஞ்ச நாள் வேல்யூ இருக்கும் அப்ப நீங்க ஒரு டைம் பார்த்தீங்கன்னா பார்க்காமலை காதல் பார்த்துட்டு காதல் அப்படின்னு ஒன்று போட்டு கொண்டுகிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில் ஆமாம் கண்ணை நாக்கு அறுத்துக்கிட்டேன் மூக்கு அறுத்துக்கிட்டேன் கடைசியாக பேய் பேய் படம் பேய் ட்ரெண்டிங் வந்துச்சு இல்லையா அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ட்ரெண்டிங் சீக்வல் ட்ரெண்டிங் இப்போ ஒரு ஒரு காலகட்டத்தில் வரும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு சினிமா வந்து இந்த பேட்டர்ன் சினிமா அப்படின்னு வரும் அப்புறம் வந்து மைக்கு மோகன் காலம் ஒன்று இருக்கு மைக்கை பிடிச்சு பாடிக்கிட்டே இருந்தாங்கல்ல பாட்டு போட்டி மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க படத்தை இளையராஜாவுடைய விஷயப் பூரா அவங்க மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு சினிமா வரும் அதனால வந்து அந்த அடையாளங்களோடு கூட இவருக்கு வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட வகை சார்ந்த படங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இப்ப பொருளாதவன் படத்தையும் விசாரணையும் நம்ம ஒப்பிட முடியாது அசூரனையும் ஆடுகளத்தையுமே ஒப்பிட முடியாது வேறு வேறு தன்மை கொண்ட படங்கள் விடுதலை வந்து அவர் அடுத்த படங்கள்ல ஒரு ரொம்ப மகத்தான ஒரு படம் அப்போ அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் பார்வையும் அவருக்கு இருக்கக்கூடிய திரை மொழியும் அவர் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பெர்ஃபெக்ஷனும் எல்லாமா இருக்கக்கூடிய பாலுமகேந்திராவினுடைய அடுத்த பாய்ச்சல் தான் வந்து வெற்றி மாறும் ஓகே சொல்லுவோம் ஓகே பொலிட்டிக்கலாக என்ன லைனில் இருக்காரு சார் அவர் இல்லை அவருக்கு வந்து ஒரு இடதுசாரி சிந்தனை தமிழ் தேசிய சிந்தனை பெரியாரிய சிந்தனை அது மாதிரியான முற்போக்கு சிந்தனைகள் வந்து அவர் தமிழ் தேசியம்னு வந்தால் பெரியாரை திட்டுவாங்கல்ல சார் அதாவது உண்மையான தமிழ் இல்ல இல்ல உண்மையான தமிழ் தேசியம் பேசுறவங்க யாரும் மாட்டாங்க இப்ப வந்து தோழர் தியாகு போன்றவர்கள் வந்து தமிழ் தேசியம் பேசுறாங்க அவங்க வந்து பெரியார் குறித்து விமர்சனம் வைக்க மாட்டாங்க அதை வச்சு கல்லா கட்டுறவன் காசு பண்றவன் சினிமா என்ஆர் காசு வாங்குறவங்க திட்டுவான் அது அதனால அந்த வேலை இவர் கிடையாது இவர் வந்து படைப்பாக அதை சரியா வந்து அந்த எல்லா சிந்தனைகளையும் உள்வாங்கி கொண்ட ஒரு முற்போக்கு சிந்தனைக்கான படமாகத்தான் வந்து ஃபேமிலியாகவும் அரசியல் பின்புலம் உள்ள குடும்பம் தானா ஓகே அவங்க அம்மா வந்து ஒரு எழுத்தாளர் அவங்க பெரிய எழுதியிருக்கிறாங்க பிரகாசிக்கல அதனால கலை சார்ந்த விஷயங்களுக்குள்ள அவர் வந்து பயணிக்கிறதுக்கு அவர் வந்து ஒரு பாலுமகேந்திராவை பார்த்து உருவாக்கி கொண்டது அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா அதனால பாலுமகேந்திரா தான் தமிழ் சினிமாவிற்கான ஒரு உலக சினிமாவுக்கான முகம்னு கூட சொல்லலாம் ஓகே அந்த இடத்திலிருந்து அவர் பொறுப்பிட்டதுனால அவரை வந்து முழுமையாக உள்வாங்கி கொண்ட ஒரு முதன்மை மாணவராகத்தான் வெற்றி தீமாறம் தன்னை தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் அதாவது ஒரு மகத்தான கலைஞனா இருக்கிறவன் ஆஃப் த ரெக்கார்டில் குரூரமானவனாகவும் இருந்திருக்கான் மனிதன் என்பவன் மகத்தான சல்லி பயிலு சொல்வாங்க அந்த மாதிரியும் பல பேர் இருக்கிறாங்க சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா அசல் தன்மையுடைய இருப்பாங்க அப்படிப்பட்ட அசல் தன்மையோட கூடிய கலைஞர்கள்ல சினிமாவில் மட்டும் புரட்சிகரமாக பேசுவான் சொந்த வாழ்க்கையில பெரிய பிற்போக்குவாரியா இருப்பான் ரொம்ப மோசமான ஆளா இருப்பான் கூட சக மனிதர்களை நடத்துறதுல கூட அவன்கிட்ட வந்து தன்மை இருக்காது டிஸ்கிரிமினேஷன்லாம் ரியல் லைஃப்ல அப்ரோச் பண்ணிட்டு வெளியில வந்து எல்லாரும் சம்மந்து பேசுறாங்க அப்படின்னு பேசுறவனா இருக்கான் அந்த மாதிரி டபுள் கேமா இல்லாமல் நல்ல படைப்புகளை கொண்டாடுகிற மனம் கொண்டவராகவும் அவர் இருக்கிறார் புதிய கலைஞர்கள் யாராவது ஒரு நல்ல படம் வருது அப்படின்னா அதை வாங்கி ரிலீஸ் பண்ணணும் அவங்களை என்கரேஜ் பண்ணணும் அந்த மாதிரி படங்களை வைத்து நம்ம பேசணும் அப்படிங்கிறது இல்லாமல் நல்ல திரைப்படங்களுக்கான மெனக்கடல் அப்படிங்கிறத நல்ல ஒரு கேரக்டர்வைஸாக ஒரு செழுமைப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல தொடர்ச்சியாக அவர் இயங்குகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ரைட் ஒரு நல்ல ஒரு இடம் வெற்றி குறித்து பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறோம் உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக நன்றி சார்